எல்லாருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் பார்த்தீங்கன்னா விக்கிரவாண்டி தொகுதியில் தேர்தல் வந்து, அதாவது இடைத்தேர்தல் நடந்து நடந்துக்கிட்டு இருக்கு. கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஆளும் கட்சி வந்துட்டு எல்லாத்துக்கும் பணம் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு நாளைக்கு ஒரு தலைக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா இரநூறுபாயிலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஆம்பளைங்களுக்கு வந்து கோட்ரு, கோழி பிரியாணி இதுவும் ரெடி ஆயிடுது. இந்த நூறு நாள் வேலை பார்த்துட்டு வர்றவங்களுக்கு ஒரு மணிக்கு மேலே அவங்க வேலை விட்டு வந்த கையோட அங்கங்கே கிராமங்கள் ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா கொட்டாயெல்லாம் போட்டு ஒரு நூறு பேர்த்துக்கு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு கவுன்சிலரோ வட்டமோ மாவட்டமோ ஏதோ ஒன்று அரேஞ்ச் பண்ணி வச்சுருப்பாங்க போல். ஸோ அவங்க நூறு நாள் வேலைக்கு சம்பளமும் வந்துடுது. இன்னொன்று இங்கிட்டு இவங்க இரநூறு இரநூறுபா காசும் கொடுக்குறாங்க அப்படின்னு வந்து நியூஸ் வந்துக்கிட்டு இருக்கு. நிறையா மீடியா சேனல்லாம் பேசிக்கிட்டும் இருக்காங்க. எனக்கு என்னன்னா தேர்தல் அதிகாரிங்க என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்க, ஆ என்ன சொல்கிறதுனே தெரியல. ஆனால் இந்த டைம் வந்துட்டு நாம் தமிழர் வந்துட்டு இதில் வந்து ரொம்ப வேகமாக வந்துட்டு செயல்பட்டுட்டு இருக்காங்கன்னு தான் நமக்கு தெரியுது. இந்த நாம் தமிழர் வந்து மக்களை வந்து போய் பாத்திரக்கூடாது அப்படின்ற ஒரே காரணத்துக்காண்டி மட்டும்தான் இவங்க வந்து அங்கங்கே கொட்டாய் போட்டு சாப்பாடு கொடுக்குறதுன்னா காசு கொடுக்குறதுன்னா எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பார்க்க.